ஏன் இவர் என்ன 10 வருஷம் ஆட்சி உக்காந்துட்டு இருந்த அப்ப என்ன புடுங்கினாரு?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய ஆட்சியில வந்து நாங்க ஒரு நாளைக்கு 800 மூட்டைக்கு மேல வந்து நெல் கொள்முதல் பண்ணுவோம்.
எப்ப புடுங்கினாரு அந்த 10 வருஷத்துல?
ஆனா இந்த ஆட்சி வந்து அதை விட கம்மியா தான் கொள்முதல் பண்றாங்க அப்படின்னு.
திராவிட கட்சிகள்லாம் மதத்தை வச்சு எங்கே பெருசாக அரசியல் பண்ணல. மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறது பாஜக இந்த மாதிரி கட்சிகள் தான். அதனால் இவர் வந்து அதை பொத்தாம் பொதுவாக போட்டு அடிச்சு விட்ருக்காரு.
விஜய் எழுச்சிக்கு பின்னாடி அவர் போனி ஆகலை. அவர் மரத்தை தேடி, மலையை தேடி, மாட்டை தேடி, ஆட்டை தேடி, நதியை தேடி போயிட்டுருக்காரு. திடீர்னு ஞானோதயம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கடல் மாநாடுன்னு போடுறேன்னு அதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு திரும்ப இப்போ தான் நாட்டுக்குள்ளே பூந்திருக்காரு. எடப்பாடி காலத்தில் கொண்டு வந்தது நாங்கள் வழிமொழிஞ்சிருக்கோம், அவ்வளோதான்.
ஆமாம், இவங்க ஐந்து ஐந்து ஆள பிடிச்சப்போ மது விலக்கு இருந்தது.
நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிப்படியா குறைப்போம் அப்படின்ற வார்த்தை வந்துச்சு.
படிப்படியாக குறைச்சிருக்கோம்,
இப்ப வந்து நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
குறைச்சிருக்கோம் நம்புங்க, குறைச்சிருக்கோம் நம்புங்க.
படிப்படியாக குறைச்சிட்டு இருக்கோம். படிப்படியாக இப்போ 100 கடையை மூடி இருக்கோம், இன்னொரு 100 கடை மூட போகிறோம்.
எவ்வளோ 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 கடை?
பக்கத்துலயே 100 கடையை திறந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க சார். திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு, பாஜகவுடைய நேரடி எதிரினா அது விசிகா மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிஜமாவே விசிகா மட்டும்தான் பாஜக எதிர்க்கிறாங்களா?
வேலையே இதுதான், சும்மா அப்படி இப்படி மாற்றி. அதுவும் சமீப காலமாக திருமாவளவன் உருட்டுற உருட்டு இருக்கு, அவர் பெரிய குழப்பத்தில் இருக்காருன்னு தெரியுது. மாற்றி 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 பேசுறது.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். குக்கு செய்தி நேயர்களுக்கு மிக்க நன்றி. கிட்டத்தட்ட 57,000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டு இருக்கும். இதே போல தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அளிக்கவும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
சார், எடப்பாடி திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்போ போன தீபாவளி பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு ஒரு கண்ணீர் தீபாவளியா தான் இருக்கும். ஏன்னா விவசாய நெல் மூட்டைகள்லாம் மழையில நனைஞ்சு நெற்கள் எல்லாமே சேதமாகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
தீபாவளியே கொண்டாடாதவங்க அவங்களுக்கு தீபாவளி பற்றி கவலை இருக்குமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சசிகலா ஒரு இது சொல்லியிருந்தாங்க, 10,000 நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்குது. ஏன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் மகசூல் ஜாஸ்தி தஞ்சை மாவட்டத்திலலாம் 2 மடங்கு.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொள்முதலையும் அதிகாரிகள் கரெக்டாக பண்ணியிருக்கணும். இங்கே என்னென்னா, ஏற்கனவே விஜய் பேசினார்ல, மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாங்கன்னு. அந்த மூட்டைக்கு 40 ரூபா பார்த்தா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு மேலே வரும். அவர் மேலோட்டமாக அந்த விஷயத்தை பேசிட்டு போயிட்டார். அது பின்னாடி பெரிய ஒரு இது இருக்குது. அது அதிகாரிகள், தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாரும் அதில் அப்படியே, அதனால் அந்த விஷயம் பெருசாக வெளியே வராது. விவசாயிகளும் வேறு வழி இல்லைன்னு 40 ரூபா கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி பண்ணி கூட இந்த நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுறதுல ஏகப்பட்ட சுணக்கம். அதற்கான கொள்முதல் மையங்கள் இல்லை. சக்கரபாணி அன்னைக்கு சொன்னார்.
ஆனா திமுக அரசு சொல்றாங்க, நாங்க நிறைய வந்து அதுக்கான குடோன்லாம் கட்டமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
அதுதான் அப்போ சக்கரபாணி அதான் சொன்னார், நெல் கொள்முதல் மையங்கள் நாங்கள் அப்படி பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம்னு. அப்போ நெல் கொள்முதல்ன்றது ஏற்கனவே தேங்கி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சசிகலா அவர் சொன்னது என்னென்னா, மழை காலம் வருது, நெல்லை வந்து உடனடியாக கொள்முதல் மையங்களை எடுத்துட்டா பிரச்சனை இல்லை. இப்போ நெல் கொள்முதல் மையத்தில் என்ன நடக்கும்னா, இப்போ நீங்கள் இங்கேருந்து விவசாயம் பண்ணி வருடம் பூரா பண்ணி கஷ்டப்பட்டு கொண்டு போய் அங்கே சேர்க்குறீங்க வச்சுக்கிங்க, அதை உடனே எடுத்துக்க மாட்டாங்க. அப்போது உங்கள் நெல்லை நீங்களே சாலையில் வச்சு அதுக்கு பிளாஸ்டிக் கவர் எல்லாம் போட்டு போத்தி காற்று கிடக்கணும். அது காற்று கிடந்து எப்போ இது பண்ணுறாங்களோ அன்றைக்கி தான் அது உள்ளே போகும். மழை கிழ பேஞ்சு இதாகிடுச்சுன்னா ஈரப்பதம் அதிகமாகிடும் நெல்லில். அப்படி ஆயிடுச்சுன்னா எடுக்க மாட்டாங்க. இன்னொன்று அதில் நெல் விளைஞ்சிரும். அப்போ விவசாயிகளுக்கு நஷ்டம். இந்த நஷ்டம் வந்து யார் ஏற்றுக்குவா? யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ விளைஞ்ச நெல்லை அந்த ஒரு பாட்டு ஒன்று வருமே, பட்டுக்கோட்டை பாட்டு, கதிரறுத்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்தாலும் இவர்கள் கொள்முதல் பண்ணி அதை லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கு பணம் வர்றதுக்கு பல மாதம் ஆகும். இவ்வளோ பண்ணுறது தான் விவசாயியுடைய கஷ்டம். இதில் இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வருது. அப்போ முன்கூட்டி இவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அமைச்சரே ஒத்துக்கிறாரு, 2 மடங்கு மேலே மகசூல் வந்திருக்குன்னு. அப்படி இருந்தும் அதற்கான முன்னேற்பாடு இல்லாதனால 5000 மூட்டை நெல் நனைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட காணொலியில் சமூக வலைதளங்களை பார்க்கலாம். ஒரு விவசாயி கதர்வார். அந்த நெல் கொள்முதல் மையத்தில் இருக்கிற அந்த இடத்த கூட வருஷம் பூரா சரி பண்ணாமல் வச்சு அதை இறங்கி வராமல் வண்டி வராமல் அங்கேருந்து தூக்கிட்டு வர்ற இதெல்லாம் இருக்குன்னு அவர் பெருசாக புலம்புவார். இதுதான் இன்றைக்கி நிலமை.
சார், இதை பத்தின உங்களோட கருத்து?
இல்லைம்மா, இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதில் தனி கவனம் செலுத்தணும்னு பலமுறை பேசியிருக்கோம்.
சூப்பராக இருக்குதுன்னு வரும்.
அமைச்சருக்கும் நான் நேரடியாக கூட ஃபோனில் பேசியிருக்கேன். இருந்தாலும் அது என்ன காரணமோ அவங்க வந்து அதில் ரொம்ப ஸ்லாக்னஸ்ஸாக இருக்காங்க. இப்போ விவசாயிகளுக்கு வந்து லாஸ் வருது அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க இது வந்து அந்த நெல் கொள்முதல் மையங்களுடைய தவறு தான். அந்த
எப்படி நீங்க அவங்க மேல குறை சொல்றீங்க?
ஆமாம், அவங்க வந்து அப்போதைக்கு அப்போ அவங்க கொள்முதல் பண்ண வேண்டியதானே.
ஒரு திமுக காரராக இருந்தாலும் ஒரு விவசாயி என்ற முறையில் அவருக்கு அந்த கஷ்டம் தெரியுது, அதனால சொல்கிறாரு. இதை வேற அவரை வேற போய் கேட்கணும்.
உடனேக்குடனே அவங்க கொள்முதல் பண்ண வேண்டியதானம்மா. ஏதாவது ரொம்ப ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அதுக்கு பர்சன்டேஜை குறைச்சிக்கிட்டு எடுத்துக்க வேண்டியது தானே.
இவ்வளோ ஈரப்பதம் வரலையும் அலௌடுன்னு இருக்குது. இதுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் அதை ரிஜெக்ட் பண்ணால் ரிஜெக்ட் பண்ணிடு, அவங்க அள்ளிட்டு போட்டோம். இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த ரேட்டை போட்டு எடுத்துக்கிற வேண்டியது தான். எந்த ஒரு விவசாயியும் பாதிக்கக்கூடாதுமா. இது வந்து நெல் கொள்முதல் மையங்கள் வந்து தன்னிச்சையாக அவங்களே ஏதோ ஒரு அரசாங்கம் நடத்துகிற மாதிரி நடத்துகிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. இதை முதலமைச்சர் உடனே இதில் தலையிட்டு உடனடியாக, ஏன்னா இப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு.
சார், எடப்பாடி அவர்கள் முக்கிய குற்றச்சாட்டா என்ன வைக்கிறாங்கன்னா, நெல் வைக்கிறதுக்கான குடோன் வந்து இந்த தமிழக அரசு அதிக அளவுல வந்து கட்டி கொடுக்கல, அதுதான் முக்கிய காரணம்.
ஏன் இவர் என்ன 10 வருஷம் ஆட்சி உக்காந்துட்டு அப்ப என்ன புடுங்கினாரு?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய ஆட்சியில வந்து நாங்க ஒரு நாளைக்கு 800 மூட்டைக்கு மேல வந்து நெல் கொள்முதல் பண்ணுவோம், ஆனா இந்த ஆட்சி வந்து அதை விட கம்மியா தான் கொள்முதல் பண்றாங்க அப்படின்னு.
எப்ப புடுங்கினாரு அந்த 10 வருஷத்துல? இப்ப நீ தான் சொன்ன நிறைய மையங்கள் இல்லைன்னு. இப்ப நாங்க 800 மூடை 800 மூடை பண்ணாம எப்படி உக்காந்துருப்பான்? 800 மூடையெல்லாம் பண்ணிடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டபுள் மடங்கு 800க்கு 1600 மூடை இன்னைக்கு 2000 மூடை இன்னைக்கு கொள்முதல் பண்ணணும். அந்த அளவுக்கு நெல் வரத்து இருக்கு.
இல்ல, 1000 மூட்டைகள் கூட கொள்முதல் பண்ணலன்ற குற்றச்சாட்டை தான் அவர் வைக்கிறாரு.
1000 இவர் 800 மூடை, இப்போ நம்ம 1000 மூடை இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு நீயே சொல்கிற. அப்போ அது ஒரு ஃப்ராடுன்னு தெரியலையா? அந்த ஆள் அந்த ஃப்ராடை பண்ணி அந்த 10 ஆள் அந்த ஆள் ஒன்று கட்டினாருமா. எங்கள் இதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குடோன் ஒன்று கட்டியிருந்தார், சரிங்களா? அது போன இது கஜா புயல் வந்துச்சுல்ல, அந்த மொத்தமே காணோம். கிட்டத்தட்ட அது 5 கோடி 6 கோடி ரூபா செலவு பண்ணி கட்டின கட்டடமும் இடிஞ்சு போச்சு. மேற்கூரையெல்லாம் தூக்கி காற்றுல தூக்கி எல்லாம் விளாசிட்டு போயிடுச்சு. நாகப்பட்டினத்தில் நான் போயிட்டு இருந்து இப்போ இதெல்லாம் போய் பார்த்தேன் நான். ஒன்றுமே இல்லை, காணமே காணோம். என்ன பிடுங்கினார் இவர்? இதெல்லாம் வந்து கண்ணு இந்த அரசாங்கம் வந்து யார் மேலே ஒன்றும் இப்போ இருக்க அரசாங்கம் நேற்று அரசாங்கத்தில் பழி போடணும், இன்னைக்கு நேற்று அரசாங்கம் இன்னைக்கு இருக்க ஆட்சி மேலே பழி போடணும். இப்படியே இவங்க
ரெண்டு ஆட்சியுமே சரியில்லைன்னு ஒத்து.
ரெண்டு ஆட்சியும் சரியில்லைன்னா போன ஆட்சியை காட்டிலும் இந்த ஆட்சி பரவாயில்லை, அவ்வளோதான்.
சார், சீமான் வந்து திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. சனாதனம் சமூக நீதிலாம் பேசிட்டு இருக்காங்க, ஆனா இவங்களாலேயே மக்கள் வந்து ஒரு 4 விஷயத்துக்கு அடிமை ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதை, திரை போதை, சாதி, மதம், இந்த 4 விஷயத்துக்கும் இந்த ஆட்சினாலதான் வந்து அடிமையா இருக்காங்க மக்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சமீப காலமாக சீமான் கொஞ்சம் இந்த விஜய் எதிர்ப்பு இந்த மாதிரி விஷயங்களில் போய்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த குற்றச்சாட்டு இது கரெக்டு தான். போதை, ஜாதி, மதம், நாலாவது என்னது? திரைபோதை, போதை, ஜாதி, மதம், 4 விஷயங்கள் தான் முக்கியமானது. மக்களை பிரித்து ஆள்றதுல ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா திரை போதைன்றது அவனை வேறு எதுவும் வேலை செய்கிறதோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ அவனை சிந்திக்க கூடாது. தன்னுடைய நடிகர்களுக்கு அவர் பின்னாடி போகிறது வர்றதுன்ற மாதிரி. ஆனால் திரை போதைன்றதை சரியாக பயன்படுத்தி திராவிட இயக்கங்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 60 ஆண்டு மேலே போயிட்டு இருக்குது. அப்போ இது ஒரு பார்ட்டுனா திரைப்போதையை தவறாக நடத்துகிறவங்கள அவர் வந்து சொல்கிறாரு. இவரும் திரைப்படத்துறையிலேருந்து வந்தவர் தான் ஒன்று. ரெண்டாவது போதை கலாச்சாரம் இன்றைக்கி எந்த அளவுக்கு போயிருக்கு நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த திராவிட இயக்கங்கள் ரெண்டு கட்சியுமே கடந்த 10-15 வருடமாக ரொம்ப மோசமாக போதை கலாச்சாரம் போயிருக்குது. அதுலேயும் இந்த 5 ஆண்டுகள் கஞ்சா கூடுதலாக கஞ்சா மற்ற போதைப் பொருட்கள்னால தமிழக இளைஞர்கள் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 6000 சில்லற கொலைகள் இந்த 4 ஆண்டுகளில் நடந்திருக்குது. 5 ஆண்டுகளில். அதில் அதிகபட்ச கொலைகள் குடும்ப வன்முறை ப்ளஸ்ஸு சின்ன சின்ன தகராறுகள், இது எல்லாமே பார்த்தோன்னா போதை தான். குடும்ப வன்முறை அது குடும்ப சண்டைன்ற மாதிரி காமிக்கிறாங்க. குடும்ப சண்டைனால குடும்ப வன்முறை தானே. வீட்டில் பொண்டாட்டியை கொல்றது, மாமனாரை கொல்றது, இல்லை பொண்டாட்டியே புருஷனை போதைக்காக ரொம்ப இது பண்ணுறான்னு சொல்லிட்டு கொல்றது, இந்த மாதிரி குடும்ப வன்முறைகள் இதனால தான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் ரெண்டு ஜாதி மதம் அது ஆண்டாண்டு காலமாக இருக்குது. அதுக்கு பின்னாடி போயிட்டு இளைஞர்கள் அதை விட்டுட்டு வெளியில் கல்வி இந்த மாதிரிலாம் வந்தால் இதாகும். மதம் வந்து பெரிய ஒரு இது கிடையாது. அவரவர்கள் மதத்தை அவரவர்கள் பின்பற்றி ஒழுங்காக போய்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இங்கே அதையும் ஒரு பிரச்சனையாக, ஆனால் அதில் திமுக என்ன பண்ணுச்சுன்னு தெரில. திராவிட கட்சிகள்லாம் மதத்தை வச்சு எங்கே பெருசாக அரசியல் பண்ணல. மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறது பாஜக இந்த மாதிரி கட்சிகள் தான். அதனால் இவர் வந்து அதை பொத்தாம் பொதுவாக போட்டு அடிச்சு விட்ருக்காரு.
சார், இதை பத்தின உங்களோட கருத்து?
அதாவது சீமான் வந்து அவர் திரு மாப்பிள்ளை சார் சொன்ன மாதிரி விஜய் எழுச்சிக்கு பின்னாடி அவர் போனி ஆகலை. அவர் மரத்தை தேடி, மலையை தேடி, மாட்டை தேடி, ஆட்டை தேடி, நதியை தேடி போயிட்டுருக்காரு. திடீர்னு ஞானோதயம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கடல் மாநாடுன்னு போடுறேன்னு அதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு திரும்ப இப்போ தான் நாட்டுக்குள்ளே பூந்திருக்காரு.
இல்ல, அவர் கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. திமுகவுடைய ஆட்சியும் இருக்கட்டும், அதிமுகவுடைய ஆட்சி காலத்திலும் இந்த போதைப் பொருட்கள் வந்து அதிகமா தானே இருக்கு. மது ஒழிக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா ஒழிக்க மாட்டேங்கிறீங்களே.
மது ஒழிக்கிறோன்னு யார் சொன்னா?
திமுக தான் சொன்னாங்க.
என்ன சொன்னோம்?
அது ஒரு துன்பியல் சம்பவம், அதை மறந்துடணும்.
அதாவது நீங்க ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியில கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, இனிமே தமிழகத்துல ஒருத்தருடைய தாலியும் வந்து அறாது, அதுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி.
காந்தி ஜெயந்தியில் முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசுனது, இப்போ ஒரு அடுத்த காந்தி ஜெயந்திக்கு தமிழ்நாட்டில் மதுவே இருக்காதுன்னாரு.
ஏமா ஏமா கனிமொழியா சீஃப் மினிஸ்டர்?
என்ன இதான் நினச்சி சொன்னாரோ தெரில.
அந்த அம்மாவா அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர்?
நான் தான் கேட்குறேன்ல, ஸ்டாலின்
திமுகவுடைய சார்பா தானே வாக்குறுதியை கொடுக்குறாங்க.
ஆனால் வாக்குறுதி நான் கூட தான் சொல்லுவேன்.
ஏன் கனிமொழியா சீஃப் மினிஸ்டர் கேட்குறீங்களா?
நான் சொல்கிற வாக்குறுதியெல்லாம் செல்லுமா?
போன அவர் காந்தி ஜெயந்தியில் எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் பேசியிருக்காரு.
சும்மா
நல்லா இந்த கலர் சட்டத்தை போட்டு தான் பேசியிருப்பாரு.
என்ன பேசினாரு?
அடுத்த காந்தி ஜெயந்தியில் தமிழகத்தில் மதுவே இருக்காது, பூர்ண மது விலக்கு இருக்கும்னு பேசினார்.
அதுவும் அப்படியெல்லாம் சொல்லலை.
நான் காமிக்கிறேன் வீடியோ, வேணா நீங்கள் போடுங்க.
சரி, நீங்கள் எதை வேணாலும் காட்டுவீங்க. இப்போ தான் எல்லாம் ஏஐ வந்துருச்சு.
எனக்கு என்னன்னு எனக்கு ஏஐலாம் கிடையாது.
எல்லாத்தையும் நீங்க ட்ரோல் பண்ற வேலையே பாக்குறீங்க. எங்க அரசு வந்து மதுவை நாங்க கொண்டு வரல, கொண்டு வந்தது எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி காலத்துல கொண்டு வந்தது.
ஆமாம், இவங்க 5 5 ஆண்டு ஆள பிடிச்சப்போ மது விலக்கு இருந்தது.
நாங்க வழிமொழிஞ்சிருக்கோம், அவ்வளவுதான். நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிப்படியா குறைப்போம் அப்படின்ற வார்த்தை வந்துச்சு.
படிப்படியா குறைச்சிருக்கோம்.
இப்ப வந்து நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி
படிப்படியா
குறைச்சிருக்கோம் நம்புங்க,
சொல்றீங்க.
படிப்படியா குறைச்சிட்டு இருக்கோம். படிப்படியா இப்ப 100 கடையை மூடி இருக்கோம்.
குறைச்சிருக்கோம் நம்புங்க.
இன்னொரு 100 கடை மூட போறோம்.
எவ்வளோ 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 கடை?
பக்கத்துலயே 100 கடையை திறந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க.
100 கடை, 100 கடை.
100 கடையா?
ஆமா.
எந்த 100 கடை?
எந்த 100 கடை?
படிப்படியாக குறைப்போம்னா 500 500 கடைகள் மூடணும். ஜெயலலிதா மூடினாங்க.
ஏங்க மொத்தம் இருக்கிறதே எத்தனை கடைங்க?
இவர் வந்து எத்தனை வருஷத்துல எத்தனை கடை மூடுனீங்க சொல்லுங்க?
நாங்க வந்து தான் இப்ப 100 கடை மூடி இருக்கோம்.
100 கடை, 5000 சில்லற கடை 100 கடை மூடியிருக்காங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதிகமான இப்போ டாஸ்மார்க் ரைடெலாம் நடந்ததில்ல, அதிக அளவில் அனுமதி பெறாத பார்கள், அதாவது பார்ன்றது கவர்மெண்ட் அனுமதியே கிடையாது, அந்த மாதிரி நடத்துனதே 4000 சில்லறன்னு அவங்க இதில் சொல்லியிருக்காங்க. இதை விட்டு இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, டாஸ்மார்க் ஒரு பக்கம், கஞ்சா மெத்தப்பட்டைன் பெருக்கும் எந்த பீரியடு? இந்த பீரியடு தானே அதிகமான இளைஞர்கள் மாட்டிக்கிட்டு இருக்குது இன்னைக்கு. அதிகமாக பள்ளி யார் சொல்கிறா? கூட இருக்கிற இவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர் வைகோவா சொல்கிறார், பள்ளிகளுக்கு பக்கத்தில் கஞ்சா சாக்லேட்டு கஞ்சா இதெல்லாம் கிடைக்குது, பள்ளி மாணவர்கள் சீரழிகிறாங்க, கண்கூடாக பார்க்குறாங்க.
ஏங்க கஞ்சா சாக்லேட் நேற்று நினைக்காங்க, அது 20 வருஷமா தாங்க இருக்கு. நீங்க என்னமோ எங்க ஆட்சியில தான் வந்த மாதிரி புதுசா பேசுறீங்க.
கஞ்சா சாக்லேட்னு கண்டுபிடிச்சதே 21க்கு பிறகு தான். உங்கள் இதில் தான் அதிகமாக புழக்கம்.
அதெல்லாம் 21க்கு பின்னாடி நாங்க தான் அதை கண்டுபிடிச்சு அது மீது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறது எங்க அரசு தான். நடவடிக்கை எடுக்க போய் தான் உங்களுக்கெல்லாம் வெளியில தெரியுது. பெத்தமட்டின்னு கத்திரிக்காய் கருவாடுங்கிறதெல்லாம் நாங்க சொன்ன பின்னாடி தானே உங்களுக்கே தெரிய வருது, வெளிச்சத்துக்கு வருது. நாங்க சொல்லலைன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எங்க அரசு வந்து
டெல்லியில் போலீஸ் பிடிச்ச அப்புறம் தான் ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் இருக்காருன்னே தெரிய வந்தது. நடவடிக்கை எடுத்த அப்புறம் நமக்கு தெரியுதான்.
ஆமாங்க,
டெல்லியில் அவன் ஜாபர் சாதிக்கு பிடிச்ச அப்புறம் தான் இங்கே ஜாபர் சாதிக்கு இந்த திமுகவில் இருக்காரு, இங்கே வந்து இங்கே ஃபேக்ட்ரியே வச்சிருக்காருன்னு தெரிய வந்துச்சு.
இங்க ஃபேக்ட்ரி இல்லைங்க, சும்மா அந்த உருட்டெல்லாம் உருட்டாதீங்க.
திருச்சியிலையும் இதுலேயும் ரைடு பண்ணாங்களே, அது என்னது?
அங்க என்ன ஃபேக்ட்ரி இல்லை.
திருச்சியிலையும் இங்கே சென்னையில் வட இதில் சென்னை புறநகரில் ஒரு இடத்துல என்னது இது?
இங்க பாருங்க, அதெல்லாம் கொரியர் கம்பெனியில போய் பண்ணது.
அதெல்லாம் விட்டுருங்க. ஆமாம், அதெல்லாம் மறந்துடுங்க.
அதெல்லாம் ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது.
துன்பியல் சம்பவமாக மறந்துடுங்க.
அவனை பிடிச்சது டெல்லியில பிடிச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு டெல்லியில என்ன நாங்க பதவி கொடுத்தா தான் நாங்கள் தெரியாம கொடுத்துட்டோன்னு அவனை கட்சியை விட்டு நீக்காச்சு.
அவனுக்கு ஏன் பதவி கொடுத்தீங்க?
ஒன்றிய அரசு எதுக்கு இப்ப அவனுக்கு பெயில் கொடுத்துச்சு?
அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் தானேங்க
ஒன்றிய அரசு எதுக்கு ஏன் பெயில் கொடுத்துச்சு?
சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்கள் தான் கண்டுபிடிச்சி சொன்னோம், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு.
சும்மா
அங்கே பிடிச்ச அப்புறம் தானே சொல்கிறீங்க.
ஆமா, ரீசெண்டா தமிழிசை கூட இந்த மாதிரி திமுக அரசு பாஜகவுக்கு போனா எல்லாரும் சுத்தமாயிருவாங்களா, எந்த மிஷின்ல போட்டு கிளீன் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, அப்போ செந்தில் பாலாஜி அவர்களை நீங்க எந்த வாஷிங் மிஷின்ல போட்டு கிளீன் பண்ணீங்க?
அது லோக்கல் வாஷிங் மிஷின்,
நாங்கள் லோக்கல் வாஷிங் மிஷினாக தான் சொல்லிட்டார்ல. அவங்க மாத்திரம் எதில் போட்டாங்க?
ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் அவங்களது, இது லோக்கல் Washing machine.
அவங்க அது ஆட்டோமேட்டிக்கு. அதனால தான் இங்கே இருக்க எல்லா
உங்க கூட இருக்கும் போது மட்டும் வந்து எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்க, வெளியே போனா கெட்டவங்களா மாறிடுறாங்க. இல்ல வெளியில இருக்க கெட்டவங்க உங்க கூட வந்தா நல்லவங்களா எப்படி மாறுறாங்க அப்படின்ற மாதிரி தான் கேக்குறாங்க.
இவங்க கூட இருக்கிறவங்க அறிவாளி, வெளியே போனால் மலையாளி. எம்ஜிஆருக்கு ஆரம்பிச்சு வச்சாங்க. கூட இருக்கிற வரைக்கும் முதலமைச்சர் ஆகிறதுக்கே எம்ஜிஆர் தான் உதவணும். ஆனால் அது எம்ஜிஆர் தூக்கி வெளியில் போடுறாங்க, அப்புறமா அவரை மலையாளின்றாங்க.
துரோக சிந்தனையுடைய மொத்த வடிவம்.
ஏங்க மலையாளியை மலையாளின்னு சொல்கிறது, தெலுங்குன தெலுங்குன்னு சொல்கிறது என்ன?
அவ்வளோ நல்லா ஏன் சொல்ல? முதலமைச்சர் ஆகுனீங்களே, அந்த மலையாளி தானே உதவுனாரு, அதை மறுப்பீங்களா?
ஏங்க முதலாளி தான் அவர் உதவுனாருங்க, மலையாளியும் உதவுனாரு, அதில் என்ன தப்பு இருக்குது?
அப்போ ஏன் மலையாளின்னு சொல்ல?
ஏன் சொல்லல?
எங்கே சொன்னீங்க?
அப்பையும் சொல்லிட்டு தான் இருந்தோம்.
வெளியில் போகிற கூட வரைக்கும் போராளி, வெளியில் போனால் மலையாளி.
ஏங்க அவங்க அம்மாவே ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுச்சு?
அவர் வந்து பிறந்தது எல்லாமே தமிழ்நாடு, அவரை மலையாளின்ட்டாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் பிறக்கலைங்க. இங்கே பாருங்க, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இலங்கையில் பிறந்தது, இலங்கையில் பிறந்து அவங்க நேட்டிவ் கேரளா, கேரளாவிலேருந்து இலங்கை போகிறாங்க. இலங்கையில் குழந்தை பிறந்தது, கணவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் 2 குழந்தைகளை கூட்டிகிட்டு இங்கே வர்றாங்க.
இதெல்லாம் விடுங்க, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு உதவி பண்ணுற வரைக்கும் அவர் திமுக தோழர், திமுகவுடைய போராளி எல்லாம்.
சும்மா
அவரை நன்றி கெட்டதனமாக வெளியே தூக்கி போடுறீங்க. போட்டா பிறகு அவரை மலையாளின்றீங்க.
ஏங்க வெளியில் தூக்கி போட்டதெல்லாம் காரணம் உங்களுக்கு தெரியாதா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், தெரியாதுன்னு.
ஏன்னா அவர் அமைச்சர் பதவி கேட்டார், தரமாட்டேன்னீங்க. அவருடைய நடிப்புலேயே தான் பையனை கொண்டு வந்து அவரை ஏன் இது பண்ண பார்த்தீங்க.
ஆமாம், அமைச்சர் பதவி கேட்டார், சும்மா
அதுக்கப்புறம் மூணாவதா அவர் எல்லாரும் கணக்கு வைங்கன்னாரு.
அதெல்லாம் கிடையாது.
அவர் நேர்மையாக கேட்டார், எல்லாம் கணக்கு வைங்க, எல்லாம் ஒன்றும் இல்லாதவங்களாம் இன்றைக்கி பார்த்தா கோடீஸ்வரனாக இருக்கிறான், கணக்கு வைங்கன்னாரு.
அதெல்லாம் வெளி உலகத்துக்கு தாங்க, கணக்கு கட்டுறதெல்லாம் வெளி உலகத்துக்கு தான். சும்மா இருங்க, அதெல்லாம் இங்கே பாருங்க தான்.
எம்ஜிஆர்ட்ட விளக்கம் கேட்டிங்களா?
நாங்கள் கூட இருந்தவன், எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எம்ஜிஆர்ட்ட விளக்கம் கேட்டிங்களா வெளியேற்றுனதுக்கு?
சும்மா இருக்கு. என்னது
ஒரு கட்சியில் ஒருத்தர் வெளியேற்றணும்னா விளக்கம் கேட்கணும்.
விளக்க, என்னத்தை விளக்கம் கேட்கறது?
ஒன்றுமே கேட்கலையே. அதுதான் கட்சி நடைமுறை, ஜனநாயகம்.
ஆமாம், ஏன்னா
ரைட்டு, நடப்பு அரசியலுக்கு வாங்க. நீங்கள் அதெல்லாம் சொல்ல முடியாது.
சார், திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு, பாஜகவுடைய நேரடி எதிரினா அது விசிகா மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிஜமாவே விசிகா மட்டும்தான் பாஜக எதிர்க்கிறாங்களா?
பாஜக விசிகாவுடைய நேர் எதிரின்னா திமுக தான். நீங்கள் பாருங்களேன், அவர் வந்து இந்த விஜய்க்கு அந்த புத்தக வெளியீட்டு விழா போகிறாரு, அதை தடுக்கிறாங்க. அப்படியே நெஞ்சுக்குள்ளேயே வச்சு பொத்திக்கிட்டு கம்முன்னுக்கிறாரு. இவர் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கள இவர் ஏதாவது பண்ணணும்னு நினச்சா இவர் கட்சியே இவருக்கு எதிராக போயிடும். அதனால் வேறு வழி இல்லாமல் கம்முன்னு இருக்கார். இவருக்கு நேர் எதிரி பிஜேபினா இவர் ஏடிஎம்கே வந்து நீங்கள் வெளியில் இருங்க அப்படின்லாம் பேசுகிறாரு. ஆனால் ஏடிஎம்கே நான் வெளியில் இருக்கேன் வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறார். நேர் எதிரி பிஜேபி தானே, பிஜேபியை ஓரம் தள்ளிட்டு ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு. இன்னொரு பக்கம் பிஜேபி இந்த மாதிரி கூட்டணிகளுக்கு மாற்றா, திராவிட கட்சிக்கு மாற்றா தவெக விஜய் போன்றவர்கள் வர்றாங்க. தம்பி இளவல் வரட்டும் அதெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு கூட சேர்ந்து நிற்கிறதுக்கெல்லாம் இவர் பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ என்ன ஆயிடுச்சு, விஜய் வந்து நாம் தமிழ் இது என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிற மாதிரி ஆகுது. ஏடிஎம்கே ஆல்ரெடி என்டிஏ கூட்டணிக்குள்ளே போயிடுச்சு. நீங்கள் நேர் எதிர் பாஜகனா அதை வீழ்த்துறதுக்கான வியூகத்தையும் இது பண்ணணும்ல. நீங்கள் என்ன பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க நேர் எதிரி இதுன்னு ஊட்டிகிட்டு இருக்கிறது? எது பண்ணாலும் ரோட்டில் போய் இவங்களா போய் ஒரு வண்டியில் இடிப்பாங்களாம். அந்த வக்கீல் வந்து சனாதன சதி, சங்கிகளின் சதி அப்படின்னு ரோட்டில் வண்டியில் போகிறோம்
இவங்களே பிரச்சனையை உருவாக்கிட்டு கேட்டா RSS தான் இதை பண்ணாங்க, பாஜக தான் இப்படி பண்றாங்க.
ஆர்எஸ்எஸ் உடைய இது சதின்னு சொல்லிட்டு பின்னாடி உருட்டிகிட்டு இருக்கிறது. ஆனால் இதே ஆர்எஸ்எஸ் உடைய மெயின் பிரதான தலைவராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு கலைஞர் நாணயம் வெளியிட்டா கம்முன்னு போய் கலந்துக்கிறது.
வேலையே இதுதான், சும்மா அப்படி இப்படி மாற்றி. அதுவும் சமீப காலமாக திருமாவளவன் உருட்டுற உருட்டு இருக்கு, அவர் பெரிய குழப்பத்தில் இருக்காருன்னு தெரியுது. மாற்றி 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 பேசுறது இதுதான் அவருடைய நிலைப்பாடு.
சார், இதை பத்தின உங்களோட கருத்து
என்ன இதில் போய் என்ன பதில் சொல்றதுக்கு என்ன இருக்குது? அவர் கரெக்டாக தான் இருக்கார். அவர் சனாதனத்தினுடைய முதல் எதிரின்னா திருமாவளவன், ரெண்டாவது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரெட்டைக்குழல் துப்பாக்கிகள் மாதிரி, புரியுதா?
ஐயோ ஐயோ.
நாங்கள் வந்து சனாதனத்தை எதிர்த்துட்ருக்கோம்.
அப்போ அந்த வக்கீல அடிச்சதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கு?
வக்கீலை உடைச்சது, இடித்தது, உடைச்சது, தள்ளுனது, பள்ளுனது,
ஓ, அதனாலதான் முதல்வர் இன்னமும் அவரை கூப்பிட்டு கண்டிக்காம இருக்கு
ஒன்றும் பண்ணல. ஆமாம்,
இந்தம்மா இதெல்லாம் இது இந்த ஒரு என்னமோ சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சமாச்சாரத்துக்கெல்லாம் உடனே முதல்
ரெட்டை குழல் துப்பாக்கி.
சார்.
வருவார்னா
அதை எப்படி சார் ஒருத்தர் வந்து காரால இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர்
சரி,
காரில் இடிக்கவும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை.
மேலேயே வந்து
எங்கே இடித்தது?
அவரா ரிவர்ஸ் வந்து இடிச்சிட்டாப்ல.
ஆமாம், காரு இடிச்சிச்சு. அதான் காட்டினானே, அந்த ரெண்டு ரவுண்டு போட்டு காட்டானே, எங்கே உரசுது?
ஆ காட்டுறான். சரி
சும்மா இந்த வேலையெல்லாம் உரசுற மாதிரி போச்சு, அவ்வளோதான்.
சரி, அந்த மனுஷன் தான் திரும்பி போறாரு, அவர் எதுக்கு போட்டு அடிக்கிறீங்க? அந்த அடி அடிக்கிறீங்க.
யாருங்க அடித்தது?
ஆ ஆ
ஓட ஓட அடிச்சிருக்கீங்க.
இங்கே பாரு, அதை அடித்தது வச்சது இதெல்லாம் வந்து ஏதோ தொண்டர்கள் வந்து தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு பிரியத்தின் மீது அவனுக்கு பண்ண ஒரு செயல் இது.
தட்டினாங்க, செல்லமாக தட்டினாங்க. தலைவர் உட்காந்து பார்த்துக்கிட்டு, தலைவர் எதிரில் நடக்குதே. மறுநாள் என்ன பண்றாரு?
தலைவருக்கு வந்து சார், தலை எப்பயுமே தொண்டனை எப்படி சார் விட்டு கொடுக்க முடியும்?
மறுநாள் என்ன பண்றாரு? அப்போ என்ன ரவுடித்தனம் பண்றீங்க தானே?
சும்மா தொண்டனே தப்பு பண்ணிட்டான், எப்படி நாங்க விட்டு கொடுப்போம்? அப்ப நாங்க கட்சி நடத்துறோமா, அவியல் நடத்துறோமா?
அப்ப ரவுடித்தனம் பண்றீங்க.
என்ன பேசுறீங்க சும்மா?
இரு அப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சது,
ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சது தப்பு தான், நாங்க இல்லைன்னு சொல்லலையே.
அப்ப அந்த இடத்துல ரவுடி.
அவன் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்குல்ல சார், அப்பயும் அவன் மேல எஃப்ஐஆர் போட்டாச்சுங்க.
அப்பவும் தலைவர் மேல உள்ள கோபத்துல வந்து அடிச்சீங்கன்னு ஏன் அப்பவும் பண்ண, அப்பவும் இதே இது பொருந்தும்ல, அங்க பொருந்துறது இங்கேயும் பொருந்தும்ல. என்ன நியாயம் இது? நீங்க தலைவர் எதிரிலேயே நடக்குது அடி, ஒரு தலைவனா இருந்தா இறங்கி நிறுத்தியா அப்படின்னு, தம்பி நீங்க போங்க தம்பி அப்படின்ட்டு அனுப்பிச்சிருந்தாருன்னா, இது இதே காலகட்டத்தில் தான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், இங்கே தான் பதிவு பண்ணேன்னா, எம்ஜிஆர் நடந்தது, ஒரு ஆட்டோ டிரைவருக்கு நடந்தது. அப்போ அந்த மாதிரி இருந்த தலைவர்கள் உண்டு. நீ கண்ணெதிர அடி, சரி அது கூட பரவாயில்ல, இவர் அதை அதை நியாயப்படுத்தாமல் இருந்தாருன்னா பரவாயில்ல. மறுநாள் செல்லமாக தட்டணும் அப்படி இப்படின்னாரு. அதுக்கு மறுநாள் ஓவராக போயிட்டு முறைச்சா அடிப்போன்றாரு. இது வந்து இது என்ன தனம்? இதுடைய இது என்ன? நீங்கள் சனாதனன்றீங்களா, ஆண்டான் அடிமை, சாதிய வன்கொடுமைன்றீங்களா? இது என்ன தனம்? ஒருத்தனை போட்டு ரோட்டில் அடிக்கிறது, முறைச்சா அடிப்போன்னு தலைவரே பேசுறது என்ன தனம்?